தாயத்து என்கிற ஒரு கலாச்சாரம் முஸ்லீம்கள்ட்ட இருக்கு. அது என்ன தாயத்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா, அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு முசீபத்து ஏற்பட்டால், அல்லது குடும்பத்தில் தொடர்ச்சியாக ஏதாவது சிரமத்திற்கு மேல் சிரமம் வந்து கொண்டிருந்தால், நேரா வந்து அஜர்த்துக்கிட்ட ஒரு தாயத்தை மந்திரிச்சு கொடுங்க ஆலிம்சா, ஒரு தாயத்தை கொடுங்க, நோய் நொடியெல்லாம் சரியா போகணும், முசீபத்தெல்லாம் காணா போகணும், நம்ம கஷ்டமெல்லாம் தீந்துடணும், எல்லா கஷ்டமும் கரைந்து விடும்படியான ஒரு தாயத்தை கொடுங்க, ஒரு கயிறு மந்திரிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போவாங்க. ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நாள் வந்து இரவு நேரம் ஒரு பதினோரு மணிக்கு மேல ஒரு ஹாஸ்பிட்டலுக்காக வேண்டி ஒரு சகோதரரை கூட்டிட்டு போக வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சு. நானும் அந்த சகோதரரும் ஹாஸ்பிட்டலுக்கு போறோம். போயிட்டு திரும்பி வரும்போது ஒரு காவல்துறை அதிகாரி வழிமறிச்சாங்க. ஒரு கான்ஸ்டபிள் காவல்துறை அதிகாரி வழிமறிச்சு, ஆர்சி புக் ஆர்சி புக் இருக்கா, லைசன்ஸ் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா எல்லாமே கேட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து காமிச்சிட்டோம். எல்லாத்தையும் செக் பண்ணதுக்கு அப்புறம் நான் அப்போ ஜுப்பா போட்டிருந்தேன். அந்த காவல்துறை அதிகாரி கான்ஸ்டபிள் வந்து என்கிட்ட மெதுவாக சொன்னார், பாய் ஒரு சின்ன உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டார். சொல்லுங்க சார், செஞ்சிருவோம். இல்லை, சம்சாரம் வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது. யார் சம்சாரம்? அவர் சொல்றாரு, அவர் சம்சாரம் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குதான், அதுக்கு ஏதாவது தாயத்து ஓதி கொடுக்க முடிஞ்சா கொஞ்சம் கொடுங்களேன், ஏதாவது ஒரு தாயத்தை மந்திரிச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு. இப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், ஜி சம்சாரம் சொல் பேச்சு கேட்கலன்னு நீங்க தாயத்து போடுறதா இருந்தா துனியால இருக்க பூரா பேரும் போட வேண்டியிருக்கும். ஏன்னா இந்த உலகத்துல எந்த சம்சாரமும் எந்த புருஷன் பேச்சும் கேட்டதில்லை, வரலாற்று அப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை ஜி. இதுக்கெல்லாம் நீங்க தாயத்து போடணும்னு சொன்னீங்கன்னா முதல்ல நான் போடணும், பக்கத்துல இருக்க ஒரு போடணும், துனியால எல்லா பேரும் தாயத்து போட வேண்டியிருக்கும். ஒரு சிலர்லாம் கையில இருந்து தலை வரைக்கும் கழுத்து வரைக்கும் தாயத்து போட வேண்டி இருக்கும் ஜி. அவ்வளவு பிரச்சனை இருக்கு ஒவ்வொரு குடும்பத்துல. இதுக்கெல்லாம் தாயத்து கேட்டீங்கன்னா எப்படி ஜி நடக்கும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லி, இதுக்கெல்லாம் தாயத்து போட வேண்டியது இல்லைங்க, மனைவிட்ட பக்குவமா நடந்துக்கங்க, கண்ணியமா எடுத்து சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்னு வைங்க. அப்ப என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், தாயத்து நம்முடைய கஷ்டங்களை போக்கும், தாயத்து நோய் நொடிகளை நீக்கும், தாயத்து நம்முடைய முசீபத்தை தடுக்கும், தாயத்திற்கு அந்த ஆற்றல் இருக்கிறது என்று சில முஸ்லிம்கள் அறியாமையின் காரணமாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இதுல என்ன காமெடியான செய்தின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு விதமான தாயத்து கலாச்சாரம். நான் சிறு வயதில் மதரசாவில் படித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய அஜரத் ஒருத்தர்கிட்ட அசிஸ்டண்டா கொஞ்ச நாள் வேலை செஞ்சேன். அவருக்கு எங்க ஊர்ல பேரு வந்து மந்திரவாதி ஆலிம்சா. அப்ப அவர் கூட நான் வந்து சரி தொழிலை கத்துக்குவோமே, ஏன்னா எப்படி குரான் ஹதீஸ் படிச்சு அதெல்லாம் ஒன்றும் செய்ய போறது இல்லை, அவர் என்னென்னமோ செய்யறாரு, அதை பார்த்து நம்ம கத்துக்கிட்டா தான் பின்னாடி உதவுமேன்ட்டு அவர்கிட்ட கொஞ்ச நாள் அசிஸ்டண்டா வேலை செஞ்சேன். அப்ப என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பேப்பர் ஒன்று இருக்கும், அதுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தாயத்து தாயத்துன்னு புனிதம்னு நம்புறீங்களே, அதுல என்ன இருக்குன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த தாயத்தை பிரிச்சு பாருங்க. பெரும்பாலான தாயத்துக்கள்ல அபஜது கணக்குன்னு ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க, ஒரு முட்டாள்தனமான ஒரு கணக்கு. அந்த கணக்கின் அடிப்படையில் எழுதப்பட்ட ஒரு சில நம்பர்கள் இருக்கும் அந்த பேப்பர்ல. ரெண்டு, மூணு, ஏழு, இருபத்தி ரெண்டு, பன்னெண்டு, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு நம்பரா இருக்கும், வேற ஒண்ணுமே இருக்காது. அந்த நம்பர் இப்ப பொறிக்கப்பட்ட அந்த சீட்டை நாலா மூணா எட்டா மடிச்சு அந்த தாயத்துக்குள்ள அந்த ஆலிம்சா வைப்பார். வச்சு ஒரு சைடு வந்து மெழுக வச்சு பூசுவார்.
இது ஒரு விதமான தாயத்து. இன்னும் ஒரு சில தாயத்துக்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிடைக்கிற குப்பையை எடுத்து உள்ள அடைச்சிருவாங்க. முக்கியமா இந்த தர்காக்கள்ல நீங்க வாங்குறீங்களா தாயத்து, நாகூர்ல, ஏர்வாடியில, எந்தெந்த ஊர்ல எல்லாம் தர்காக்கள் இருக்கிறதோ, தர்காவின் வாசலில் தாயத்துக்கள் விற்கப்படுகிறதோ, அந்த தாயத்தை நீங்க பிரிச்சு பாருங்க, உங்களுக்கு பல ஆச்சரியமான பொக்கிஷங்கள் உள்ள இருந்து வரும். என்னன்னு கேக்குறீங்களா? பாய்க்குச்சி உள்ள இருந்து வந்திருக்கு, லாட்டரி சீட்டு உள்ள இருந்து வந்திருக்கு, சினிமா டிக்கெட் உள்ள இருந்து வந்திருக்கு. ஒரு இடத்துல நடந்துச்சுங்க, உண்மையாவே நடந்துச்சு. என்னன்னா, யாரோ பீடி குடிக்கிற அஜரத்து போல இருக்கு, குடிச்சிட்டு அவசரத்துக்கு உள்ள சொருகி விட்டார் எங்க தாயத்துக்குள்ள. அது ஏதோ ஒரு நல்ல மனுஷன் அந்த பீடியை வந்து தாயத்துக்குள்ள சொருகி வச்சுட்டு சுத்தினா பரக்கத்து கிடைக்கும்னு ஒருத்தன் போட்டு தெரிஞ்சிருக்கான் பாருங்க. அவன் நிலைமை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு. அப்ப தாயத்தை புனிதம் என்று நீங்கள் நம்புகிற அந்த தாயத்திற்கு உள்ளே என்ன இருக்கிறது என்று பிரித்து பார்த்தால் உள்ளே புனிதமான செய்தி எதுவும் கிடையாது. அந்த தாயத்து நம்முடைய கஷ்டத்தை போக்காது. இப்ப இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்ன அடிப்படையில் நபி வழியோடு நாம் உரசி பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இருந்ததா என்று உரசி பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த சிரமப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மூன்று மாத காலம் அல்லாஹ்வின் தூதர் வீட்டில் அடுப்பு எரியவில்லை. அடுத்த வேளை உணவிற்கு கூட வழியில்லாத அளவிற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வறுமையில் சிக்கி தவித்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு முறை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயத்து போடவில்லை. பல சஹாபாக்கள் வறுமையில் துடிப்பதை அல்லாஹ்வின் தூதர் பார்த்திருக்கிறார்கள். சாப்பிட்டு பல நாட்கள் ஆன நிலைமையில் பல சிரமங்களை அனுபவித்த பல சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து முறையிட்டிருக்கிறார்கள். எந்த சஹாபிக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயத்து மந்திரித்து போடவில்லை. தாயத்து என்கிற கலாச்சாரத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளும் செய்யவில்லை. இது அல்லாஹ்வின் தூதர் காலத்தில் இல்லவே இல்லை. இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்ப முடிவு என்ன? ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லைன்னா அது நபி வழி அல்ல, அது சுன்னத்து அல்ல, அது வழிகேடு, அது பிதஅத் என்பதில் நாம் தெளிவாக.